வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மீண்டுமாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வேத பாட நிகழ்ச்சியானது முழு வேதாகமத்தையும் தியானிக்க உதவியாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலுள்ள ஆதியாகம புத்தகம் தொடங்கி ஒன்றன்பின் ஒன்றாக தியானித்து இப்போது புதிய ஏற்பாட்டில் உள்ள கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தை தியானிக்க துவங்கியிருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திற்கு நேராய் நம்முடைய கவனத்தை திருப்புவோம். ரோமருக்கு எழுதின நிருபத்தை சமய கோட்பாடுகள் அல்லது இறையியல் கொள்கைகள் அடங்கிய தலை சிறந்த படைப்பு என்று கூறப்படும் போது கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தை மேய்ப்பனின் கடிதம் என்று கூறலாம். இந்த மேய்ப்பனின் கடிதத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். இதில் 16 அதிகாரங்கள் உள்ளன. முதல் 11 அதிகாரங்கள் சீர்திருத்தும் பகுதியாகவும் 12 முதல் 16ஆம் அதிகாரங்கள் உருவாக்கும் பகுதியாகவும் அமைகிறது. சீர்திருத்தும் பகுதிகளை நாம் சற்று தியானித்தோமானால் பவுல் அநேக பிரச்சனைகளை சந்திக்கிறதையும் அவைகள் ஒவ்வொன்றுக்கும் தீர்வையும் ஆலோசனையையும் வழங்கியதையும் காணலாம். 12 முதல் 16 வரையுள்ள அதிகாரங்களில் அவர் உருவாக்குதல் பற்றி தெளிவாக விளக்கியுள்ளார். கொரிந்து சபையில் உள்ள பிரச்சனைகளுக்கு ஆலோசனை வழங்கி பரிசுத்த ஆவியானவரை பெற்று எப்படி ஆவிக்குரிய காரியங்களை அறிந்து கொள்ள முடியும் என்பதை பற்றியும் பவுல் கொரிந்து விசுவாசிகளுக்கு அறிவுரை கூறியிருக்கிறார். மாத்திரமல்ல, நம் அனைவருக்கும் கூட திருச்சபையில் காண்கிற பிரச்சனைகளுக்கும் நடைமுறை வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கும் ஆலோசனை கூறுகிறார். பவுல் இங்கு பிரச்சனைகளை வரிசையாக குறிப்பிடுகிறார். பிரிவினைகள், வேசித்தனம், வழக்குகளை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லுதல், விவாகத்தை குறித்தும் மாம்ச போஜனத்தை குறித்தும் வாக்குவாதம் பண்ணுதல், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை குறித்த விஷயத்தில் தர்க்கம் பண்ணுதல், சபையில் பெண்களுடைய ஸ்தானத்தையும் பலியை குறித்ததான காரியத்தில் விவாதம் பண்ணுதல் போன்றவைகளை விளக்கி அவைகளுக்கு ஆலோசனை கூறுகிறார். இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர் ஒரே சமயத்தில் சந்தித்தபடினாலே அவர் ஒவ்வொன்றுக்கும் குறிப்பாக தீர்வு கூறி 12ஆம் அதிகாரத்தில் கொரிந்தியருக்கும் நமக்கும் ஆவிக்குரிய காரியங்களை கற்றறிய ஆலோசனைகளை கூறியுள்ளார். முதலாவது பவுல் நம்முடன் பகிர்ந்து கொண்ட ஆவிக்குரிய காரியம் பரிசுத்த ஆவியானவரின் கிரியையை பற்றியனதே ஆகும்.
கொரிந்து மக்கள் பரிசுத்த ஆவியானவரை அறிந்திருந்தனர், ஆனால் அவருடைய கிரியைகளை அறியவில்லை. ஆனால் தான் அவர்களிடையே இத்தனை பிரச்சனைகளும் இருந்தது. அவர்கள் பரிசுத்த ஆவியானவரின் கிரியைகளை தெளிவாக அறிந்திருப்பார்களானால் அவர்களால் இந்த பிரச்சனையை எளிதாக தீர்க்க முடியும். ஆதலால் பவுல் கொரிந்து மக்களுக்கு பரிசுத்த ஆவியானவரின் கிரியையை பற்றி முதலாவதாக விளக்கியுள்ளார். இரண்டாவது ஆவிக்குரிய காரியம் ஆவியின் கனியான அன்பை குறித்து பவுல் விளக்குகிறார். அன்பே அங்குள்ள பிரச்சனையை தீர்க்கும் சிறந்த வழிமுறையாக அமைகிறது. ஆவியின் கனியான அன்பே பரிசுத்த ஆவியானவரின் கிரியையை விட சிறந்ததாகும் என்று கூட கூறலாம் என்று பவுல் கூறுகிறார். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தில் ஆவிக்குரிய காரியங்களில் ஒன்றான சபையின் ஒழுங்கை குறித்து பவுல் கூறுகிறார். அதில் ஆவிக்குரிய வரங்களை குறித்தும் ஆவியின் கனியை குறித்தும் அழகாக விளக்குகிறார். கொரிந்து சபையில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும்படியாக ஆவிக்குரிய காரியங்களில் ஒன்றான உயிர்த்தெழுதல் பற்றி விளக்குகிறார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமே ஆனால் உயிர்த்தெழுதலின் ஆழமான ரகசியத்தை தெளிவாக அறிந்து கொள்ளலாம். கடைசியாக ஆவிக்குரிய காரியங்களில் ஒன்றான சீஷத்துவத்தை குறித்து எழுதுகிறார். கிறிஸ்துவின் சீஷத்துவமானது சபைகளில் உள்ள மாம்சீக காரியங்களை அப்புறப்படுத்தி சீர்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது என்று கூறுகிறார். நாம் இப்பொழுது கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தை தியானித்தோம். இதை சற்று ஆழமாக சிந்தித்தோமானால் இன்னும் அநேக கருத்துக்களை அறிந்து கொள்ளலாம். முதல் 4 அதிகாரங்களின் மூலமாக பிரிவினை பிரச்சனையை அறிகிறோம். கொரிந்து விசுவாசிகள் தங்களுக்கென்று ஒரு தலைவரை நியமித்து அவரை பின்பற்றுகிறவர்களாய் இருந்தனர். பவுல் கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா என்று கேட்கிறார். கிறிஸ்து பிரியவில்லை. நம்முடைய சபையில் உண்டான பிரிவினைகள் கிறிஸ்துவினால் உண்டானதல்ல. சமய சடங்குகள் மூலமாகவும் கொள்கைகள் மூலமாகவுமே பிரிவினை உண்டாகிறது. அப்பல்லோவையோ அல்லது பேதுருவையோ பின்பற்றினால் விசுவாசியாக இருக்க முடியாது. கிறிஸ்துவை பின்பற்றினால் மாத்திரமே நாம் விசுவாசியாக மாற முடியும். ஆதலால் கிறிஸ்துவை மாத்திரம் நாம் பின்பற்றுவோம். நம்மிடம் பிரிவினை பிரச்சனை காணப்படுமானால் நமக்கும் கிறிஸ்துவுக்கும் சரியான உறவு முறை இல்லை என்று அர்த்தமாகும். மாத்திரமல்ல, நம் உடன் விசுவாசிகளுடனும் நமக்கு சரியான உறவு முறை இல்லை என்றே கூறலாம். ஆதலால் பவுல் கொரிந்து மக்களிடம் ஒருபோதும் பிரியாதவரும் விசுவாசத்திற்கு காரணருமாகிய கிறிஸ்துவை பற்றி சிந்தித்து பின்பற்றுமாறு கூறுகிறார். இந்த திருச்சபை ஆரம்பத்திலிருந்து இவ்விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. மறுபிறப்படைந்து பரிசுத்த ஆவியின் மூலமாக கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்ட விசுவாசிகளை சபை என்று அழைக்கிறோம். இந்த சபையில் உள்ள மக்களில் சிலர் மட்டும் சில வெளிப்பாடு அடைந்து மற்றவர்களை ஒதுக்கிவிட்டு ஒரு சிறு குழுவாக சேர்ந்து அந்த குழுவுக்கு சபையின் ஒளி என்ற பெயரையும் சூட்டிவிடுகின்றனர். சில நாள் சென்ற பின்பு இந்த குழுவில் உள்ளவர்கள் மீண்டுமாக சில தரிசனத்தை பெற்றதாக நினைத்து இன்னும் ஒரு சிறிய குழுவாக பிரிந்து சென்று உண்மையான சபையின் ஒளி என்று பெயர் சூட்டுகின்றனர். இப்படியாக ஒரே சபையில் பிரிவினைக்கு மேலே பிரிவினை ஏற்படுகிறது.
திருச்சபையில் ஆரம்பத்திலிருந்து இந்த விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆதலால் நாம் செய்ய வேண்டியதாக பவுல் கூறுவது என்னவென்றால், நாம் நம்முடைய சிந்தையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் மாத்திரம் வைக்க வேண்டும் என்று கூறுகிறார். பவுல் கொரிந்து சபையிலுள்ள பிரிவினை பிரச்சனையை சந்தித்த போது அவர் குறிப்பாக அவரை பின்பற்றின மக்களுக்கு இவ்வாறு ஆலோசனை கூறுகிறார். மனிதரை பின்பற்றாதிருங்கள். பவுலையோ அப்போலோவையோ பேதுருவையோ பின்பற்றாமல் இயேசுவையே பின்பற்றுங்கள். பவுல் கொரிந்து பட்டணத்திலே தாம் செய்த ஊழியத்தையும் ஊழியத்திற்கான அடிப்படை காரணத்தையும் முதல் 4 அதிகாரங்களில் தெளிவாக விளக்கியுள்ளார். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் பவுல் இப்படியாக, எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரர் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். மேலும் உக்கிரானக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியம் என்று கூறுகிறார். நாம் சுவிசேஷத்தையும் மறுரூபத்திற்கான காரணத்தையும் வரங்களை உடையவர்களின் ரகசியத்தையும் அறிந்து கொண்டு தேவனை பின்பற்ற வேண்டும். வரங்களை உடைய ஊழியரை பின்பற்றாமல் வரங்களை நமக்கு அருளி செய்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே பின்பற்ற வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் பவுல் தீர்ப்பை குறித்து விளக்குகிறார். நான் உங்களாலேயாவது மனுஷருடைய நியாய நாளின் விசாரணையினாலேயாவது தீர்ப்பு பெறுவது எனக்கு மிகவும் அற்ப காரியமாயிருக்கிறது. பொதுவாக மக்கள் ஒரு சிலரை குறித்து நியாயம் தீர்க்கும் போது பெரும்பாலும் அவர்களுடைய குறைவுகளையே கூறி குற்றவாளிகளாக தீர்ப்பார்கள். ஆனால் கொரிந்து மக்கள் இங்கு பவுலிடம், உங்களைப் போன்று ஒரு சிறந்த விசுவாசி இதுவரை உலகில் வாழ்ந்ததில்லை, மாத்திரமல்ல உங்களைப் போன்று ஒரு சிறந்த போதகர் ஒருவரும் இல்லை என்று கூறி அவரை ஒரு உயர்ந்த மனிதனாக கருதினர். ஆதலால் நாங்கள் உங்களைத்தான் பின்பற்றுவோம் என்று கூட பவுலிடம் கூறினர். நீங்கள் என்னை குறித்து நியாயம் தீர்த்து உயர்வாக பேசுகிறீர்கள். நான் என்னை குறித்து தீர்ப்பு சொல்கிறதில்லை. என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன். ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. ஆதலால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்திற்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். ஆதலால் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள் என்று பவுல் கூறுகிறார். பவுல் இங்கே இருதயத்தின் சிந்தைகளை பற்றி பேசுகிறார். எனக்கு என்னுடைய எண்ணங்களையோ சிந்தைகளையோ என்னாலே தீர்க்க முடியாது. பின்னர் எப்படி உங்களால் தீர்க்க முடியும்? ஆதலால் மற்றவர்களை குறித்து நாம் ஒரு காலும் தீர்க்கக்கூடாது. ஏனென்றால் அவர்களுடைய சிந்தையை நாம் அறிய முடியாது.
1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் இந்த மக்களையே பவுல் கடிந்து கொள்கிறார். கொரிந்து சபை மக்களிடையே இருந்த வேசித்தனத்தை அறிந்து அறிவுரை கூறுகிறார். உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறதே. இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். விபச்சாரக்காரரோடு கலந்திருக்க கூடாதென்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன். ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாதென்றும் நான் எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதாயிருக்குமே. பின்னர் எப்படி சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முடியும்? நான் உங்களுக்கு எழுதினது என்னவென்றால், சகோதரன் எனப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாயாவது, பொருளாசைக்காரனாயாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாயாவது, உதாசீனனாயாவது, வெறியனாயாவது, கொள்ளைக்காரனாயாவது இருந்தால் அவனோட கலந்திருக்க கூடாது. அப்படிப்பட்டவனோட கூட புசிக்கவும் கூடாது. ஏனென்றால் அவர்கள் எல்லாரும் மாயமால ஜீவன் பண்ணுகிறவர்கள். பாவத்தில் வாழ்கிற சகோதரன் சபையில் போதகராயிருப்பானானால் அவன் மாயமால ஜீவன் பண்ணுகிறவனாகவே இருப்பான். அவனுடன் நாம் கலந்திருப்போமானால் நம்மையும் மாயமால ஜீவன் பண்ணுகிறவர்கள் என்றே உலகத்தார் கூறுவார்கள். நம்முடைய சாட்சி விருதாவாயிருக்கும் என்று பவுல் கூறுகிறார். ஆதலால் நாம் இப்படிப்பட்டவர்களை நியாயம் தீர்க்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஏனெனில் நாம் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நாமும் தீர்க்கப்படுவோம். நாம் நம்முடைய சகோதரனை தீர்க்க வேண்டிய பொறுப்பை கொண்டிருப்போமேயானால் முதலில் நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். இதுவே மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் முதல் 5 வசனங்களில் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. வேத வசனம் நம்மை அவிசுவாசியோடு பிணைப்படக்கூடாது என்று எச்சரிக்கிறது. விவாகத்தின் காரியத்திலோ அல்லது வியாபாரத்தின் காரியத்திலோ நாம் வேத வசனத்திற்கு கீழ்ப்படிய நம்மை முற்றிலும் ஒப்புக்கொடுக்க வேண்டும். இந்த காரியங்களுக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும் போது நாம் சம்பந்தப்பட்டவர்களை நிதானித்து அறியலாம். கூடாது என்று வேதம் ஒரு காலம் கூறவில்லை. ஆனால் ஒரு சில விஷயங்களை, அதாவது இருதயத்தின் சிந்தைகளை தீர்க்க நாம் தகுதி உள்ளவர்கள் அல்ல. ஆதலால் தான் பவுல் கொரிந்து மக்களை பார்த்து, நீங்கள் என்னை தீர்க்காமல் பாவத்தில் வாழ்கிற சபை போதகரை தீர்த்து உங்களை விட்டு நீக்குங்கள் என்று கூறுகிறார். அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் கடைசி நேரத்துக்குள்ளாக வந்திருக்கிறோம். ஒரு கேள்வியை உங்கள் முன் வைத்து இந்த நிகழ்ச்சியை முடிக்க விரும்புகிறேன். இவ்விதமான சபை ஒழுங்கு தேவைப்படுகிற சபையில் ஒரு அங்கத்தினராக இருக்கிறோமா?
அப்படி இருந்தால் போதகரிடம் சென்று மற்றவர்களை தீர்க்கிறது குறித்தும் தீர்க்காதது குறித்தும் சபையில் வலியுறுத்தும்படி அவரிடம் கூறுவோம். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம், மத்தேயு 18ஆம் அதிகாரம், 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் போன்றவைகளை வாசித்து இந்த காரியங்களை மென்மேலும் தெளிவாக கற்றுக்கொள்ளலாம். சபையில் அநேக பிரச்சனைகள் ஏற்படுகிறதற்கான காரணமே கிறிஸ்துவினாலும் அப்போஸ்தலனாகிய பவுலாலும் போதிக்கப்பட்ட சபை ஒழுங்குமுறை சபையில் பின்பற்றப்படாததே ஆகும். ஆகவே கொரிந்தியர் நிருபத்தை கற்று வரும் நாம் கிறிஸ்துவை பின்பற்ற நம்மை ஒப்புக் கொடுப்போம். சபை கிறிஸ்துவின் சரீரம் என்பதை உணர்ந்து சபையின் ஒழுக்கக்கேடுகளை அகற்றுவோம். நாம் மற்றவர்களை குற்றவாளிகள் என்று கூறுவதை நிறுத்திவிட்டு நம்மை நாமே நிதானித்து அறிய துவங்குவோம். இதைத்தான் தேவன் நம் ஒவ்வொருவரிடமும் எதிர்பார்க்கிறார். இப்பொழுது 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தை தியானிப்போம். சபை ஒழுங்கை கெடுக்கக்கூடிய விபச்சாரம் எனப்பட்ட பாவம் சபையிலே தொடர்ந்து நடைபெறக்கூடிய பாவமாக விளங்கியது. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறான். இந்த பாவமானது அறியாமையினாலோ அல்லது ஒரு நாள் மாத்திரமோ செய்ததல்ல. இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லாரும் இதை அறிந்திருக்கின்றனர். சபையிலே கிறிஸ்துவின் சரீரத்தில் இணைக்கப்பட்டவர்கள் இவ்விதமான பாவத்தை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இது சகித்து கொள்ளக்கூடாத ஒரு பாவமாயிருக்கிறபடினாலே இவ்விதமாக தொடர்ந்து விபச்சாரத்தில் வாழ்வதை அனுமதிக்க முடியாது என்று பவுல் கொரிந்து மக்களை பார்த்து கூறுகிறார். விபச்சாரத்தில் வாழ்கிற மக்கள் ஒரு நாளும் மனம் திரும்பவோ அல்லது பாவத்தை விட்டுவிடவோ விரும்புகிறதில்லை. வேத வசனமானது அப்பேற்பட்ட சகோதர சகோதரிகளை கிறிஸ்துவின் சரீரமாக இணைக்கப்பட்டவர்களை சபையின் ஒழுங்குக்குள்ளாக நடத்தி அவர்களை அவர்களின் பாவத்தை விட்டு மனம் திரும்புமாறு செய்ய வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறது. எந்த ஒரு பாவியான மனிதனும் தன்னுடைய பாவத்தை விட்டு மனம் திரும்பி அறிக்கை பண்ணும்போது தேவன் அதை அவனுக்கு மன்னிக்கிறார். தேவனால் மன்னிக்கப்படாத பாவம் இல்லை. எந்த ஒரு பெரிய பாவத்தையும் தேவன் மன்னிக்கிறார். எப்பொழுது? நாம் உண்மையாக அறிக்கையிட்டு அதை விட்டு விடும்போதுதான். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தை நாம் தியானித்தோமானால் அன்பை அடிப்படையாக கொண்டு அமைந்த சபையின் ஒழுங்குமுறையை கிறிஸ்துவின் சரீரத்தில் இணைக்கப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு விளக்குவதை காணலாம். இப்பேற்பட்ட பாவங்களில் ஈடுபட்டு மீள முடியாமல் சிக்கி தவிக்கிற சகோதர சகோதரனுடைய ஆத்துமாக்களை மீட்பதே இந்த பகுதியிலுள்ள வசனங்களின் முக்கிய நோக்கமாகும். நாம் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து நம்முடைய சகோதரனுடைய ஆத்மாவை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்பதையே மத்தேயு 18ஆம் அதிகாரம், கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் நமக்கு விளக்குகிறது.
நாம் நம்முடைய நம்பிக்கையை இழந்து விடுகிற சமயத்தில் 23ஆம் சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறபடி நம்முடைய ஆத்மாவை தேவன் தேற்றுகிறார். அவர் நம்முடைய ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்தில், சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு என்று வாசிக்கிறோம். நாம் பரிசேயரைப் போல் பெருமை உள்ளவர்களாயிராமல் அன்புடனும் மனத்தாழ்மையுடனும் அப்பேற்பட்ட பாவிகளை பார்த்து உன் ஆத்துமா மீட்படையும்படிக்கு நீ மனம் திரும்ப வேண்டும் என்று கூறி அவர்களை ரட்சிப்புக்கு நேராக வழிநடத்த வேண்டும் என்று கூறுகிறார். எந்த ஒரு விசுவாசியும் பாவத்தில் வாழ்கிறவனாயிருந்தால் அவன் மிகவும் பரிதவிக்கப்பட்டவனாயிருப்பான் என்று நாம் அறிவோம். பாவத்தில் வாழ்ந்த தாவீதை பற்றியும் அவர் பரிதவித்ததை பற்றியும் சங்கீதம் 32 நாம் வாசிக்கிறோம். பாவத்தில் வாழ்கிற விசுவாசிக்கு அநேக வேதனைகள் உண்டு. அதன் விளைவுகள் மிகவும் பயங்கரமாயிருக்கும். இப்படிப்பட்டவர்கள் மீது நாம் அன்பு கொண்டு இவர்களுடைய ஆத்மா மீட்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறதை கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் பவுல் முக்கியமாக பரிசுத்த ஆவியானவரை பற்றி பேசுகிறார். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் ஒருவருக்கொருவர் உண்டாகும் வழக்குகளை குறித்து பேசுகிறார். உங்களில் ஒருவனுக்கு வேறு ஒருவனோட வழக்கு உண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரரிடத்தில் போக துணிகிறதென்ன? பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கேற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளக்கூடாதிருக்கிறது எப்படி? இந்த ஜீவனுக்கேற்ற வழக்குகள் உங்களுக்கு இருந்தால் தீர்ப்பு செய்கிறதற்கு சபையில் அற்பமா எண்ணப்பட்டவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள். பவுல் இங்கு கூறுகிறது என்னவென்றால், கிறிஸ்துவின் சரீரத்தில் இணைக்கப்பட்டவர்களான இருவருக்கு ஒருவர் மீது மற்றொருவருக்கு வழக்கு உண்டானால் வெளியே மற்றவர்களிடத்தில் செல்லாமல் சபையிலே போதகரிடமோ அல்லது ஆவிக்குரிய விசுவாசினிடமோ சென்று தங்கள் வழக்குகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். பவுலினுடைய இந்த ஆலோசனை இன்றும் நம்முடைய சபைக்கு தேவையானதாகவும் நம்முடைய வாழ்க்கையில் கைக்கொள்ள வேண்டிய கட்டளையாகவும் இருக்கிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இந்த ஆலோசனையானது திருச்சபை சட்டத்திற்கு அடிப்படையாக அமைந்து அதில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சட்டம் அல்லது கட்டளை நமக்கு அறிவிக்கிறது என்னவென்றால், சபை மக்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கின்றபடியால் அவர்களிடையே எந்த வழக்குகள் உண்டானாலும் உலக அதிகாரிகளிடத்தில் செல்லாமல் ஆவிக்குரிய மக்களிடம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதே ஆகும்.
1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தின் முதல் பகுதியில் வழக்குகளை பற்றியும் இறுதி பகுதியில் கொரிந்து சபையிலுள்ள வேசித்தனத்தை பற்றியும் பவுல் எழுதுகிறார். பவுல் இரு குறிக்கோளுடைய எழுத்தாளர் ஆவார். அதாவது முதலில் வழக்குகளை பற்றியும் பின்னர் வேசித்தனத்தை பற்றியும் ஒரே அதிகாரத்தில் எழுதுகிறார். 6ஆம் அதிகாரத்தில் வழக்குகளை பற்றிய கருத்தை எழுதிய பின்னர் 5ஆம் அதிகாரத்தில் உள்ள கருத்தை 6ஆம் அதிகாரத்தில் தொடருகிறார். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் பவுல் அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளையரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று கூறுகிறார். பவுல் கொரிந்திய சபைக்கு சென்று சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் முன்னதாக 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடியே எல்லா மக்களும் பாவத்தில் ஜீவித்துக் கொண்டிருந்தனர். பவுல் சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்த பின்னர் அந்த மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டார்கள். போதகர் ஒருவர் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்திலிருந்து ஞாயிறு ஆராதனையில் செய்தி கொடுத்தார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ள பாவத்தை எல்லாம் கூறி அந்த சபை மக்களிடையே, நாம் யாராவது இந்த விதமான பாவத்தை செய்கிற பாவியாக இருக்கின்றோமா? அப்படி யாராவது இருந்தால் நான் பார்க்கும்படி முன்னால் வாருங்கள் என்று கூறினார். போதகர் தான் ஒரு காலத்தில் அப்படி இருந்ததாகவும் இப்பொழுது பரிசுத்தவானாக மாறியிருப்பதாகவும் கூறினார். சிறிது நேரம் கழிந்தது. பின்னர் ஒரு 89 வயதான மூதாட்டி எழுந்து வந்தார். அவர்கள் வந்ததும் சபையில் உள்ள பாதி மக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து அவர்கள் அனைவரும் முன்னொரு காலத்தில் பாவியாகவும் இப்பொழுது பரிசுத்தவான்களாகவும் இருக்கிறோம் என்று கூறினார்கள். அப்பொழுது அந்த சபைக்கு முதன் முதலாக ஒரு மனிதன் வந்திருந்தான். அவன் பாவிகளுக்கெல்லாம் தலைவனாக காணப்பட்டான். அவன் சபையின் பாதி மக்கள் நிற்பதைக் கண்டு தன்னை அழைத்து வந்த மனிதனை மெல்ல இழுத்து, இவர்கள் எல்லாரும் என்னை போன்ற மக்கள்தான் என்று கூறினார். ரோம ராஜ்யத்தில் பாவத்தில் வாழ்ந்த மக்களுக்கு எழுதப்பட்ட ரோம நிருபத்தை போன்று கொரிந்திய மக்களுக்கும் பவுல் எழுதியுள்ளார். நடந்த அற்புதம் என்னவென்றால், கொரிந்து மக்கள் இப்பொழுது தேவனுடைய ஆவினால் கழுவப்பட்டார்கள், பரிசுத்தமாக்கப்பட்டார்கள், நீதிமான்களாக்கப்பட்டார்கள். தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எழுப்பினபடி நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்பி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையையும் மாற்றி இருக்கிறதை பவுல் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார்.
1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் இரண்டாம் முறையாக வேசித்தனத்தை குறித்து பேசுகிறார். கிரேக்க மொழியில் பாவத்தில் வாழ்பவர்களை கொரிந்து மக்களை போன்று வாழ்கிறார்கள் என்று கூறுவார்கள். குறிப்பாக விவரிக்க முடியாத அல்லது பயங்கரமான பாவத்தில் வாழ்பவர்களை இப்படி கூறுவார்கள். இதன் மூலமாக கொரிந்து மக்கள் எவ்வளவாக பாவத்தில் ஜீவித்தனர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. வேசித்தனத்தை குறித்து பவுல் கூறும்போது அவர் கொரிந்து மக்களின் எண்ணத்தையும் சிந்தையையும் குறித்து போஜனத்திற்காக வயிறும் வயிற்றுக்காக போஜனமும் உண்டாக்கப்பட்டது போல் வேசித்தனத்திற்காகவே சரீரம் உண்டாக்கப்பட்டது என்று கருதுகின்றனர் என்று கூறுகிறார். நம்முடைய சரீரம் வேசித்தனத்திற்காக உண்டாக்கப்படவில்லை என்ற பெரிதான உண்மையை பவுல் நமக்கு கூறுகிறார். நம்முடைய சரீரம் தேவனுக்காகவே உண்டாக்கப்பட்டது. நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது. ஆதலால் வேசித்தனம் இங்கு பயங்கரமான பாவமாக சொல்லப்படுகிறது. உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நாம் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாது என்று பவுல் கூறுகிறார். இந்த 6 அதிகாரங்களிலும் உள்ள பிரச்சனைகள் குலோவையால் வீட்டாரின் மூலமாக பவுலுக்கு தெரிய வந்தது என்று வேத பண்டிதர்கள் நம்புகின்றனர். 7ஆம் அதிகாரத்திலிருந்து கூறப்பட்டுள்ள பிரச்சனைகளை அந்த சபையினர் எழுதிய கடிதத்தை பார்த்து அறிந்து கொண்டார். நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிறது என்னவென்றால், ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது என்று இந்த பகுதியை பவுல் ஆரம்பிக்கிறார். கொரிந்து சபையினர் பவுலுக்கு எழுதின கடிதத்தில் விவாகத்தின் பிரச்சனைகளையும் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட போஜனத்தை பற்றியும் ரோம ராஜ்யத்தில் சீஷர்கள் பின்பற்றின போஜன வழிமுறையையும் கர்த்தருடைய பந்தியில் வெறி கொண்டு இருத்தல் பற்றியும் சபையில் பெண்களுடைய பங்கை பற்றியும் குறிப்பிட்டிருந்தனர். எங்கு ஆவிக்குரிய வரங்கள் அதிகமாக இருக்கின்றதோ அங்கே பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும் என்று கொரிந்து விசுவாசிகள் கருதினர். கொரிந்து சபையில் ஆவிக்குரிய வரங்கள் தலை சிறந்ததாகவும் கண்கூடாக காணக்கூடியதாகவும் இருந்தது. ஆனால் அவர்கள் தங்களைப் போன்று சிறந்த வரங்களை பெற்றிராத மக்களை பார்க்கும்போது தங்களை மேன்மையாக எண்ணினார்கள். இவ்விதமான பிரச்சனையை பார்த்து பவுல் அந்த மக்களுக்கு சில ஆலோசனைகளை கூறுகிறார். கொரிந்து மக்கள் தெய்வீக அன்பை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுவே அவர்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டதின் ஆதாரமாகும். மேலும் சபையின் ஒழுங்கை பற்றி கூறுகிறார். அவர்கள் பொதுவாக உயிர்த்தெழுதலை விசுவாசிக்க மாட்டார்கள். இதை குறித்தும் பவுல் கொரிந்தியருக்கு தெளிவாக விளக்குகிறார். அன்பானவர்களே, இப்போது நாம் 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்திற்கு நமது கவனத்தை திருப்புவோம். ஒரு சிக்கலான அதிகாரமாகவே இது கருதப்படுகிறது. இந்த அதிகாரமானது விவாகத்தை பற்றிய கருத்துக்களை கூறுகின்ற பகுதியாக வேதாகமத்தில் அமைந்திருக்கிறது. இந்த அதிகாரமானது நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிற என்னவென்றால், ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது என்று ஆரம்பிக்கிறது. இந்த வார்த்தையை நாம் கேட்கும் போதோ அல்லது வாசிக்கும் போதோ நமக்குள் பல கேள்விகள் எழக்கூடும். என்ன விதமான ஆலோசனை இது? ஒருவேளை பவுல் என்பவர் பெண்களை வெறுப்பவராகவும் குடும்பத்தை வெறுப்பவராகவும் இருப்பாரோ?
அல்லது பவுல் திருமணம் ஆகாத ஒரு வயதான மனிதராக இருப்பாரோ என்று நாம் நினைக்கலாம். ஆனால் இதை குறித்து நாம் முழுமையாகவும் தெளிவாகவும் அறிதல் அவசியம். முதலாவதாக 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் இந்த சந்தேகங்களை எல்லாம் நமக்கு தெளிவாக்குகிறது. நாம் ஏதாவது துன்பத்திற்கு உட்பட்டு பாடுகளை அனுபவிக்க நேரும்போது குடும்பமாக இருப்பதைக் காட்டிலும் தனிமையாக இருந்தால் எளிதில் அந்த பிரச்சனையை சமாளிக்கலாம் என்று எண்ணுவதுண்டு. அதனால்தான் பவுல் இப்பொழுது உண்டாயிருக்க துன்பத்து நிமித்தம் விவாகம் இல்லாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நலமாயிருக்கும் என்று எண்ணுகிறேன் என்று கூறுகிறார். அன்பானவர்களே, பலவிதமான பாவக்கட்டுகளில் வாழ்பவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள் என்பதை இன்று நாம் கற்றுக்கொண்டோம். நாம் நம்மை தேவனுக்கென்று முற்றிலுமாக ஒப்புக் கொடுப்போமா? பவுல் கூறும் ஆலோசனைகளை நமதாக்கிக் கொள்வோமா? நம்முடைய திருச்சபை மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாம் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம்.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.